வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போட வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு நான் பதிவு போட்டு. இருந்தாலும் இப்போ கடைசி போன மாதம் வரைக்கும் நிறைய பேர் வந்து என்னுடைய அலைவரிசையை தேடி வந்து, அதாவது நம்ம பதிவு போடலை அப்படின்னா நிறைய பேர் மறந்து போயிடுவாங்க. ஆனாலும் நிறைய பேர் தேடி வந்து, ஏன்க்கா நீங்கள் பதிவு போடுறதில்ல, உடம்பு முடியலையா, திரும்ப பதிவு போடுங்க, உங்களுடைய தமிழை திரும்ப கேட்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் போட்டிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்தது. உண்மையிலே எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது. ஒரு சின்ன அறுவை சிகிச்சை நடந்தது. அந்த நேரம் பார்த்து நம்ம ஊருக்கு கொரோனாவும் வந்தது. குழந்தைங்கள வச்சுக்கிட்டு என்னால் வந்து அந்த ஊரில் தனியாக சமாளிக்க முடியல. அதனால் சரி நம்ம வந்து நம்ம சொந்த ஊருக்கு போயிடுவோம் அப்படிங்கிற காரணத்தினால நாங்கள் கோத்தகிரி விட்டு கடலூருக்கு வந்துட்டோம். அங்கேருந்த வீட்டை விற்றுட்டு தான் நாங்கள் இப்போ வந்து கடலூருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நாங்கள் டவுனில் வந்து இடம் வாங்கி வீடு கட்டினோம். இந்த நான்கு ஆண்டுகள் பார்த்திங்கன்னா இடம் மாறுதல், அப்புறம் இந்த இடத்த வாங்கி அதுக்கப்புறம் இந்த வீடை கட்டுறது அப்படின்னு சொல்லி அதுலேயே எனக்கு நேரம் சரியாக போயிடுச்சு. அது இல்லாமல் யூடியூப்பில் வந்து எனக்கு பெரிய வருமானம் ஒன்றும் வரல. அதனால் நான் ஏன் அதில் என்னுடைய நேரத்தை செலவு பண்ணணும், என் பிள்ளைங்களுக்காக நான் அதை செலவு பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு காரணத்தினால விட்டுட்டேன். இனி செய்ய வேண்டாங்கிற மனநிலையில தான் இருந்தேன். ஆனால் நிறைய பேர் வந்து உங்களுடைய தமிழை திரும்ப கேட்கணுன்னு ஆர்வமாக இருக்குது அப்படின்னு போட்டிருந்தது எனக்கு ஒரு மாதிரி ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இந்த வேகமான உலகத்தில் தமிழை நிறைய பேர் இப்போ பேசுறதுக்கே வந்து தயங்குற சூழ்நிலையில என்னால் முடிஞ்சது என் தாய் தமிழுக்கு, என் தாய் மொழிக்கு முடிந்த ஒரு பேருதவியாக இது இருக்குது, ஒரு தொண்டா இது இருக்குது அப்படின்னு நினச்சி, சரி பதிவில் வருமானம் வந்தாலும் சரி வர் வரலனாலும் சரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு தமிழில் பேசி பதிவுகளை போடுவோம், அந்த வேலையை மட்டும் தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இனி மீண்டும் இந்த பதிவுகளை நான் கொடுக்கலான்னு இருக்கேன். எனக்கு பெருசாக வந்து என்னென்ன கொடுக்கறது, என்ன விதமான பதிவுகள் கொடுக்கறதுன்ற ஒரு சிந்தனை இல்லை. ஒருவேளை நான் திரும்ப திரும்ப தொடர்ந்து செய்யும் பொழுது எனக்கு ஏதாவது தோணலாம், அதனால திரும்ப செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் திரும்ப இறங்கியிருக்கிறேன். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்தவங்க எல்லோருக்குமே ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.